கள்ளக்குறிச்சியில் நீங்கள் பெட்ரோலே போடாமல் ஸ்கூட்டி ஓட்டலாம். நம்ம EV பைக்குக்கு தான் வந்திருக்கோம்.
ஒரு பேட்டரி குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 கிலோமீட்டர் ஓடும். கடை திறந்ததால் 45,000க்கு 2 வருஷம் வாரண்டி தரோம். 3 வருஷம் வாரண்டி வாங்கினீங்கன்னா 50,000க்கு தரோம் நம்ம. அதே நீங்கள் 90 to 100 kilometre கேட்டிங்கன்னா 76,000க்கு தரோம். நம்மள்ட்ட எல்லா வழிக்கான சார்ஜரு பேட்டரி எல்லாமே இருக்குது. ஆரம்ப சார்ஜரு இதே போல் சார்ஜரு உங்களுக்கு 900 ரூபாலேருந்தே இருக்குது. ரிப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான் நம்மளோட சார்ஜரு. வாரண்டியோட வாங்கினீங்கன்னா ஒன் டைம் ஒரு வருஷத்துக்குள்ளே மாற்றி புதுசாக மாற்றியே கொடுத்துருவோம். பேட்டரி வந்து ஆரம்பம் வந்து பைக்குக்கு 3 டைப்பு வரும். இது வந்து 48 வோல்ட்டு 30 ஏஹெச் நாம் கொடுக்குற பேட்டரி. அது கம்மி நம்ம போட்டு கொடுக்குறதில்ல.
ஆதேஷ் EV பைக்குன்னு போட்டாவே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்திருக்கோம். பெஸ்ட்டான ஆஃபராக கொடுத்துட்ருக்கோம். 12 கலர்ஸில் EV scooty இருக்குங்க. இவங்க பெஸ்ட்டான முறையில் சர்வீஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த EV பைக்காக இருந்தாலும் இவங்க சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு ஒரு ஸ்கூட்டி மேலே 1000 ரூபா டிஸ்கவுண்ட்டும் பண்ணி கொடுக்குறாங்கங்க. நெத்திமி பேட்டரியும் சார்ஜரும் வந்து பார்த்திங்கன்னா 26,000க்கு கொடுத்துட்ருக்காங்கங்க. நம்ம கடையோட கரெக்டான லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேடியில் மேம்பாலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரெனால்டு கார் கம்பெனிக்கு பக்கத்தில் நேஷனல் கம்பி கடைக்கு பக்கத்தில் தான் நம்ம கடையோட லொக்கேஷன் இருக்குது. நீங்கள் நம்ம கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம கள்ளக்குறிச்சியில் எங்கேயுமே கொடுக்க முடியாத ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க.
நீங்கள் ஹோல்சேலாக கேட்டாலும் தருவோம், நீங்கள் சில்லறையாக கேட்டாலும் தருவோம். நம்மள்ட்ட எல்லா கம்பெனிக்கும் நீங்கள் எந்த கம்பெனி எடுத்தாலும் நம்மள்ட்ட பொருள் இருக்குது. வண்டிக்கு ஒரு 5 வண்டி எடுத்தாங்கன்னா ஒரு கடை வைக்கிறவங்களுக்கு ஒரு 5 வண்டி வேணும்னா அவங்களுக்கு தனியாக ஹோல்சேல் நம்மளுக்கு கிடைக்கிற லாபத்தை அவங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம கம்மி மார்ஜின் வச்சு நீங்கள் ஒரு 40 வண்டி எடுக்கிற ரேட்டுக்கே நம்ம ஒரு 5 வண்டி குறையாமல் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுப்போம்.